வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் கர்நாடகா மாநிலம் ஷமனூர் அப்படிங்கிற கிராமத்தைச் சேர்ந்த ருத்ரையா அப்படிங்கிறவருக்கு மூன்று மகன்கள் இருக்காங்க. இந்த மூன்று மகன்கள் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ருத்ரையா சொத்து வாங்குறாரு. அந்த சொத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நீலம்மாள் அப்படிங்கிறவங்களுக்கு அதை விற்பனை பண்ணிடுறாரு. அந்த பசங்க இந்த விற்பனை நடைபெறும்போது மைனராக இருக்காங்க. அவங்க மேஜரான பின்னாடி அதே சொத்தை சிவப்பா அப்படிங்கிறவருக்கு விற்பனை செய்கிறாங்க. இது வழக்கா கர்நாடகா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அப்போ ஏற்கனவே பெற்றோர் விற்ற சொத்தை மகன்கள் விற்பனை செய்வதற்கு வழக்கு தாக்கல் செய்யணுமா, தனியாக வழக்கு தாக்கல் செய்யணுமா இல்லையா அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடுகள் உருவாகுது. இது இரு வேறுபட்ட தீர்ப்புகளை சொல்கிறாங்க. இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போகுது. மேல்முறையீட்டில் ஏற்கனவே பெற்றோர் விற்ற சொத்தை மகன்கள் மேஜராகி விற்பனை செய்கிறதுக்குன்னு சொல்லி தனியாக வழக்கு தாக்கல் செஞ்சு அதை ரத்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு விற்பனை பத்திரம் ஏற்படுத்துவதன் மூலமாக ஏற்கனவே இருந்த அந்த விற்பனை பத்திரம் ரத்து செய்யப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வழக்கின் தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.